ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியத்திலே முதல் வாக்கியமாக அழைத்து வருகிறேன் என்றேனோ அக்ரூரரைப் போல. நம்முடைய திருக்கோளூரை சேர்ந்த இந்த பெண்மணி ராமானுஜ ஜீயரை பார்த்து அழைத்து வருகிறேன் என்றேனோ அக்ரூரரை போல என்று சொல்கிறார். இது ஒரு அருமையான பாகவதத்திலிருந்து வருகின்ற ஒரு கதை. நாமும் இதை கேட்டு ரசிப்போம். கிருஷ்ணாவதாரத்திலே ஒரு முக்கியமான பகுதி இந்த பகுதி நமக்காக வருகிறது. கம்சன் தேவகிக்கும் வசுதேவருக்கும் விமரிசையாக கல்யாணத்தை நடத்தி ஒரு பெரிய ஊர்கோலமா அந்த விழாவாக, பெரிய சிறப்பான விழாவாக எடுத்து கொண்டாடுகிறான். அந்த விழாவின் இறுதியிலே தேவகியும் வசுதேவரையும் அவர்களுடைய மாளிகைக்கு அழைத்து சென்று விட வேண்டும். அதற்காக அவர்களை தேர்ல ஏற்றி கொண்டு அவன் செல்கிறான். தேருக்கு வந்ததும் பார்க்கிறான், தேரோட்டியை இறக்கி விட்டு தேர்தட்டுல தானே ஏறி போய் தேரை ஓட்டி அவன் அழைத்து செல்றான். இந்த கம்சனுக்குன்னு ஒரு சில குணாதிசயங்கள் உண்டு. எதுவா இருந்தாலும் அவனிடம் அதிதீவிரமாக இருக்கும். அது அன்பா இருந்தாலும் சரி, கோபமாயிருந்தாலும் சரி. தேவகிக்கு திருமணம் நடத்தும் பொழுது அன்புனால அதை ரொம்ப அழகா ஊரார் மெச்சும்படியாக நடத்தணும்னு விமர்சையாக நடத்துறான். தேரோட்டியை இறக்கிவிட்டு தேரிலே ஓட்டி செல்கிறான். அப்படிப்பட்ட அன்பை அசுரத்தனமாக பொழியக்கூடியவன் இந்த கம்சன். அப்படி அவன் அந்த தேரை ஓட்டி கொண்டு செல்லும் பொழுது திடீரென்று வானிலிருந்து ஒரு சத்தம் கேட்கிறது, அசரீரி கேட்கிறது. அந்த அசரீரி பெரிய உருமலோட வந்து என்ன சொல்லிட்டு, கஞ்சனே அப்படின்னு அவனை கூப்பிடுது. கஞ்சனே அப்படின்னு சொன்ன உடனே மூடனே அப்படின்னு அடுத்த வார்த்தை. கம்சன் அப்படியே அசந்து போய் பார்க்கறான், என்னடா நடக்கிறதுன்னு. அந்த குரலானது சொன்னது, நீ எந்த தேவகியும் வசுதேவரையும் இந்த தேர்ல வைத்து ஊர்வலமா அழைத்து கொண்டு போகிறாயோ அவர்களுக்கு பிறக்கும் 8ஆம் குழந்தை உனக்கு யமனாக அமையும், அவன்தான் உன் உயிரை மாய்ப்பான் அப்படின்னு அந்த குரல் சொல்லி அப்படியே நின்று விடுகிறது. இதை கேட்ட மாத்திரத்திலேயே அப்படியே கோபம், அதுவும் அசுர வேகத்துல வரக்கூடிய கோபம், தீவிரமான கோபம் கம்சனுக்கு வருகிறது. தேர்தட்டிலிருந்து அப்படியே தேரினுடைய இருக்கைக்கு பாயறான். எந்த தங்கையை இவ்வளவு அழகா திருமணம் செய்துவிட்டு மகிழ்ச்சியோடு அழைத்து வந்தானோ அப்படியே அவளுடைய தலை மயிரை பிடித்து இழுக்கிறான். தன்னுடைய உடை வாளை, எந்த வாள் பல உயிரை எடுத்ததோ அந்த கொலை கருவியை எடுத்து தேவகியையும் அந்த இடத்திலேயே கொன்றுவிட வேண்டும்னு போறான். அப்போ வசுதேவர் எழுந்திருக்கிறார். வசுதேவர் ரொம்ப ஒரு அறிவார்ந்த அறிஞர். அவர் உடனே விண்ணப்பம் செய்கிறார், கம்சனை தடுத்து நிறுத்துகிறார். கம்சா, தேவகிக்கும் எனக்கும் பிறக்கும் 8வது குழந்தை தானே உனக்கு யமனாக இருக்க போகிறது. அப்ப 8 குழந்தை பிறக்கணுமே முதல்ல. அதனால நீ எங்க 2 பேரையும் நீ உன்னுடைய அடிமையாக உன்னுடைய இடத்திலேயே வைத்துக்கொள். எங்களுக்கு பிறக்க பிறக்க ஒவ்வொரு குழந்தையும் நாங்க உங்ககிட்டயே ஒப்படைச்சிடுறோம், நீயே வைத்துக்கொள், நீயே பார்த்துக்கொள் 8வது குழந்தையும் அப்படின்னு சொல்லுறார். வசுதேவருடைய வாக்குல ஒரு சாதுரியத்துல மயங்கியோ அல்லது விதி வசப்பட்டதுனாலேயோ கம்சன் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்கிறான். கோரிக்கையை ஏற்றுக்கொண்டானே தவிர உடனடியாவே 2 பேர் கையிலையும் விலங்க மாட்டி அவர்களை தன்னுடைய சிறைச்சாலையிலேயே கொண்டு அடைத்து விடுகிறான். தேவகிக்கும் வசுதேவருக்கும் குழந்தை பிறக்கிறது. முதல் குழந்தை ஆண் குழந்தை. பிறந்த உடனே கம்சனுக்கு தகவல் தெரிவிக்கப்படுகிறது. கம்சன் வருகிறான். அந்த குழந்தையை எடுத்து அவர்கள் கண் முன்னாலேயே கொன்று விடுகிறான். இப்படி 6 குழந்தைகள் பிறக்கிறது. ஒவ்வொரு குழந்தையும் பிறந்தவுடன் செய்தி கம்சனுக்கு போய் சேரும். கம்சன் வந்து அந்த குழந்தையை கொன்று விடுவான். 7வது குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னால பகவான் திருமால் என்ன செய்கிறார்னா மாயாதேவியை அழைக்கிறார். மாயாதேவியை அழைத்து இந்த குழந்தையை இடம் மாற்றணும் என்று சொல்கிறார். வசுதேவருடைய இன்னொரு மனைவியான ரோஹிணியுடைய கர்ப்பத்துக்கு, அதாவது தேவகி வயிற்றில் கர்ப்பத்தில் இருந்த அந்த குழந்தையை ரோஹிணியோட கர்ப்பத்துக்கு மாற்றி அந்த குழந்தையை இடம் மாறி விடுகிறது. இந்த இடம் மாறின விஷயம் வேற யாருக்கும் தெரியாது. கம்சனுக்கோ கரு கலைந்து விட்டதாக தகவல் சொல்லப்படுகிறது. கம்சனும் அதை ஏற்றுக்கொள்கிறான். மீண்டும் தேவகி கருவுறுகிறாள். மீண்டும் திருமால் மாயாதேவியை அழைக்கிறார். மாயாதேவியிடம் சொல்கிறார், நான் இங்கு தேவகியினுடைய கருவிலே உருவாகும் பொழுது நீ அங்க நந்தகோபருடைய மனைவியினுடைய யசோதையினுடைய கருவிலே குழந்தையாக வர வேண்டும். குழந்தை பிறப்பு நடந்தவுடனே நீயும் நானும் இடம் மாறி விடுவோம். நீயோ மாயாதேவி, கம்சனால் உன்னை ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால நான் ஒளிந்து வளர்ந்து வந்து கம்சனுடைய வதத்தினை பார்த்து கொள்கிறேன் என்று மாயாதேவியிடம் சொல்கிறார். அதே போல அங்கு யசோதைக்கும் கருவுறுகிறாள். அவளுக்கும் அந்த கரெக்டா அந்த பொழுது வரும் பொழுது குழந்தை பிறக்கிறது. இங்கு தேவகிக்கும் வசுதேவருக்கும் இங்கே குழந்தை பிறக்கிறது. அந்த ஓர் இரவு ஏற்படுகிறது. ஒருத்தி மகனாய் ஓரிரவில் ஒளித்து வளர, அப்படி கண்ணன் அந்த ஒரு நாளிலே ஒரு இரவிலே தேவகிக்கும் வசுதேவருக்குமா குழந்தையாக பிறக்கிறான். பிறந்த உடனேயே தன்னுடைய அதிசயங்களை எல்லாம் நடத்தி காட்டுறான். என்ன அதிசயம்! தாய்க்கும் தந்தைக்கும் இருந்த விலங்கு அப்படியே முறிந்து விழுந்து விடுகிறது. சிறை காவலர்கள் எல்லாரும் மயங்கி விழுந்து விடுகிறார்கள். தான் யார் அப்படிங்கிறத இலச்சினை தன்னுடைய சின்னங்களை சங்கு சக்கரத்தோடு தன்னுடைய தாய் தந்தைக்கு காட்டுகிறான். தன்னுடைய அவதாரத்தை அந்த இடத்திலே காட்டுகிறான். காட்டினது மட்டுமில்லாமல் வசுதேவரிடம் தன்னை கொண்டு போய் அங்கே நந்தகோபரிடம் ஒப்படைத்து விடுமாறு சொல்கிறார். நந்தகோபரும் விலங்கு அவிழ்ந்த நிலையிலே இந்த குழந்தையை வட்டிலில் எடுத்துக்கொண்டு போய் கோகுலத்திலே நந்தகோபரிடம் விட்டுவிட்டு அங்கே யசோதைக்கு பிறந்த பெண் குழந்தையை எடுத்துக்கொண்டு மீண்டும் வந்து விடுகிறார்.
அவன் யமுனையை கடந்த கதை எல்லாமே நமக்கு தெரிந்த ஒன்றுதான். பொழுது புலர்கிறது. கம்சனுக்கு குழந்தை பிறந்த தகவல் தெரிவிக்கப்படுகிறது. வந்து பார்க்கிறான், பெண் குழந்தை. கோபம் கொண்டு அதையும் விசிறி அடிக்க எத்தனிக்கிறான். மாயாதேவி மாயமாக அவன் கைப்பிடியிலிருந்து தப்பி மேலே சென்று சிரிக்கிறாள். மீண்டும் சொல்கிறாள், கம்சா, உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. உன்னை கொல்ல வந்தவன் இங்கு இல்லை, வேறு ஒரு இடத்திலே அழகாக வளர்ந்து வருகிறான். எந்த பொழுது வருமோ அந்த பொழுதிலே அவன் வந்து உன்னை மாய்ப்பான் என்று சொல்லிவிட்டு சிரித்துவிட்டு சென்று விடுகிறாள் மாயாதேவி. இந்த குழந்தை அழகாக நந்தகோபனுடைய ஆயர்பாடியிலே அழகாக வளர்ந்து வருகிறது. கம்சனோ கோபமுற்று என்ன செய்யறான், இந்த சமயத்துல பிறந்த எல்லா குழந்தையையும் கொன்றுவிட வேண்டும் என்று ஆட்களை அனுப்பி செய்து கொண்டே இருக்கிறான். சில நாட்கள் ஆகும் பொழுது அவனுக்கு நந்தகோபனிடம் ஒரு குழந்தை இருக்கிறதுன்னு தெரிய வருது. ஒவ்வொரு அசுரராக சென்று அனுப்பி கொண்டே இருக்கிறான். தாய் வந்து குழந்தைய தனியா விட்டு இருக்கோமேன்னு யசோதை ஒரு சக்கரத்தை விட்டுட்டு போறா. அந்த சக்கரத்துக்குள்ளிருந்து ஒரு அசுரன் வருகிறான், சகடாசுரன் அப்படிங்கிற அசுரன் வருகிறான். இந்த கண்ணன் என்ன செய்கிறான், தன்னுடைய பிஞ்சு கால்களால தட்டி அந்த சகடாசுரனை வதைக்கிறான். கள்ளச்சகடம் கலக்கழிய காலோய்ச்சின்னு ஆண்டாள் நாச்சியார் சொல்வார். ஓய்ச்சுதல் அப்படின்னா அப்படி லேசா அப்படி தட்டுறது, அப்படி லேசாக தட்டினானாம். அதோடவா விட்டா பூதனைங்கிற அரக்கி வந்தா. குழந்தைகள் எல்லாரும் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது கொக்காசுரன் அப்படிங்கிற அசுர வடிவுல வந்தான். இப்படி ஒவ்வொரு அசுரராக வந்தும் யாராலும் கண்ணனை எதுவும் செய்ய முடியவில்லை. என்ன பண்ணலாம் என்று யோசித்த கம்சன் என்ன செய்கிறான், அக்ரூரரை அழைத்து நாம இங்க ஒரு தனுர் யஜ்ஞம் பண்ணலாம், அதாவது வில் போர் ஒண்ணு ஏற்பாடு செய்யலாம், நம்ம கிட்ட இருக்கிற சிறந்த வீரர்கள் எல்லாம் அதுல இறக்குவோம், நீங்கள் கண்ணனை அழைத்து வாருங்கள், அவனும் இதுல கலந்து கொள்ளட்டும், நீங்க போய் அழைத்து கொண்டு வாருங்கள் என்று சொல்றான். எதுக்காக அக்ரூரர்? ஏன்னா அக்ரூரும் பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தை சேர்ந்தவர். அவருக்கும் நந்தகோபருக்கும் நல்ல நெருங்கிய உறவு. அது மட்டுமல்லாமல் அவருக்கு எப்படியாவது கண்ணனை பார்த்து விட வேண்டும் அப்படிங்கிற ஆசை. இதனால அக்ரூரர் போனா சரியா இருக்கும், நந்தகோபர் தட்டாம அந்த குழந்தைகளை அனுப்புவார் அப்படிங்கிற எண்ணத்துல அக்ரூரரை அனுப்புறார். அப்படியே அக்ரூரருக்கு ரதத்தை அனுப்ப அந்த ரதத்திலே அக்ரூரர் நந்தகோபருடைய இருப்பிடத்துக்கு வருகிறார். அவரை வரவேற்று உபசரித்து இந்த தகவலையும் அறிந்து கொண்டு நந்தகோபர் கண்ணனையும் பலராமனையும் அவருடன் அனுப்புகிறார். இப்படியாக அக்ரூரர் அழைத்ததின் பேரிலே மதுராவுக்கு கண்ணனுடைய விஜயம் ஏற்படுகிறது.
வந்து அவன் கம்சனை வீழ்த்தி உக்ரசேனருக்கு மீண்டும் ஆட்சியை கொடுத்து பின்னர் பாண்டவர்களுக்காக தூது நடந்து நமக்காக கீதோபதேசமும் வழங்கிய அந்த மிகப்பெரிய பொறுமை நடந்ததுக்கு காரணம் அக்ரூரர் வந்து கண்ணனை ஆய்ப்பாடியிலிருந்து மதுரா மாநகருக்கு அழைத்து சென்ற அந்த சம்பவம்தான். அதை குறிப்பிட்டு நம்முடைய திருக்கோளூர் பெண் பிள்ளை சொல்கிறார், அழைத்து வருகிறேன் என்றேனோ அக்ரூரரைப் போல என்கிறார்.